அனைவருக்கு வணக்கம் சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை மீண்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுமா இளமைப்படும்மா பிரீஃபாக பார்க்கலாம் மறக்க மஸ்க்கு படாம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலில் கீழே இருக்கிற பட்டனை கிளிப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கவும் பார்த்துக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம் தமிழகத்தில் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் கனமழை கொட்டி தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் அதன்படி மேற்குசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டி தீர்த்துள்ளது குறிப்பாக நாளை நாட்கள் ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் நாளை நாட்களும் பல்வேறு இடங்கள் கூடிய கனமழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்கள் கனமழை கொட்டித்தீர்க்கும் குறிப்பாக நாளை நாட்கள் நீலகிரி கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் மாவட்ட வரையாக அறிவிக்கப்பட்டனர் தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் நான்காம் தேதி வரை தமிழகத்தில் அநேக இடங்கள் கூடிய கனமழை பெய்யக்கும் அறிவிக்கப்பட்டனர் குறி மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியாவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்குடன் அறிவிக்கப்பட்டனர் மாலை நான்கு மணி பிறகு ஐந்து மணி அளவில் மீண்டும் கனமழை கொட்டித்திற்க வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமடுத்துவதும் காணப்படும் நிறைய ஒரு சில பகுதிகளில் லேசன் முதல் மிதனாலையும் அவ்வப்போது ஈட்டக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி நாலு முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் சுரவழி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசு கொள்ளும் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்